ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய Lemuria Horse Rider Manikumar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்கலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மள்ட்ட ஒரு அருமையான மார்வாடி பெண் குதிரை விற்பனைக்கு வந்திருக்கு. இதோட நிறத்தை பார்த்தீங்கன்னா ஜெட் பிளாக் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 59 இன்ச்சு ஹைட் இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதோட வயசு வந்து 5 வயசு 4 வயசு ஆகுது. 5 வயசு நம்ம அவங்க 4 வயசு சொன்னாங்க, நம்ம ஒரு 5 வயசு வச்சுக்கலாம். கொஞ்சம் டல்லாகி இருக்குது. எதனால் டல்லாகி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வெளி வேலைக்கு போகிறதுனால சரியாக அதை பராமரிக்க முடியாமல் அதோட உடம்பெல்லாம் விட்டுடுச்சு அந்த மாதிரி சொன்னாங்க. நம்ம எடுத்துகிட்டு வந்து ஒரு மாதம் நல்லா இறலாம் வச்சோம்னா நல்லா இன்னும் நல்லா குண்டு நல்லா புசு புசுன்னு வந்துடும், நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ரைடிங்கெல்லாம் போகுது. சுழி சுத்தமாக இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம நேரில் போய் பார்க்கலாம், அவங்க சொன்னது தான் நமக்கு தெரியும். நல்லா ரைடிங்கெல்லாம் போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடி உத எந்த விதமான ஒரு பழக்கமும் கிடையாது. சின்ன பசங்க வேறு பிடிச்சிக்கலாம். இது இருக்கக்கூடிய இடத்த பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் பக்கத்தில் இருக்குது, ராஜஸ்தானோட முன்னாடி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு அவங்க கேட்கக்கூடிய ரேட் வந்து 1,20,000 ரூபா சொல்லியிருக்காங்க. அங்கேருந்து கொண்டு வரதுக்கு வண்டிக்கு வந்து 35,000 ரூபா வரும் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. சின்ன பசங்கெல்லாம் பிடிக்கலாம், நல்லா குணம், எந்த விதமான சேட்டையுமே இல்லை அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கம், பை.